மிகவும் அருமையாக இருந்தது.
இசை நல்லா இருக்கு.
இதுல நின்று ஒர்க் பண்ணினதை விட இது நல்லா வந்திருக்கிறது தான் நான் சொல்லுவேன்.
இவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு எதிர்காலத்தில் இது ஒரு வர்த்தக ரீதியான வெற்றியை தரக்கூடிய ஒரு வர்த்தக இடமாக மாற வேண்டும். அதனூடாக கலைஞர்களின் வாழ்வு சிறக்க வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பும் அனுசரணையும் உங்களை போன்ற ஊக்கிகளால் தான் முடியும். அந்த வகையிலே இந்த நிகழ்வு, இந்த திரைப்படத்தில் பங்கு கொண்ட அத்துணை கலைஞர்களுக்கும் இந்த மண்ணின் சார்பிலே நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
பாடல் என்ன மாதிரி இருந்தது? பாட்டு என்ன மாதிரி இருந்தது? பாட்டு என்ன மாதிரி இருக்கு?
மச்சான் பாட்டு எப்படி நல்லா இருந்துச்சா? சஞ்சய் பாட்டு எப்படி?
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எதிர்பார்த்த அளவு இருக்கா? பாடல் எப்படி இருக்கு?
பாட்டு எப்படி இருந்தது?
லெவல் நிறைய தாயாக நிறைய இதே போன்று திரைப்பட கலைஞர்கள் இருக்கிறார்கள் நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. தென்னிந்திய திரைப்பட பாடல்களுக்கு இணையாக இருக்கின்றதுல சொல்றதுல நான் பெருமை அடைகிறேன்.
விஷயம் இதுல மிக முக்கியமானது எமது ஈழத்து மண் சார்ந்த வாசனையை வெளியில கொண்டு வரணும். முக்கியமாக இந்த படம் நான் நினைக்கிறேன் எடுத்து முடிக்கப்பட்ட நிலையில இருக்குமாண்டு. இருந்தாலும் கூட இந்த படத்தை நான் முழுமையாக பார்க்கவில்லை, இந்த பாட்டை தான் பார்த்தேன்னா நல்லா இருக்கு. இருந்தாலும் எதிர்காலத்துல சரி இந்த படம் ஈழத்து மண் சார்ந்து எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குமாண்டு மிகவும் நம்புறேன்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் நல்லா இருந்தது.
சொல்லுங்க பாட்டு எப்படி?
இன்றைக்கு ரிவ்யூவும் கொஞ்சம் நல்லா இருந்தா நினைக்கிறேன். மேலும்
நினைக்கிறீங்களா நல்லா இருந்ததா?
மக்கள் தான் மக்கள் வார்த்தை தான் எங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்டுகளுக்கு.
தொழில்நுட்ப ரீதியாக சில அஹ், விஷயங்களை செய்திருக்கிற அஹ், விஷயம் புதுமையாக இருக்குது. மற்றபடி பாட்டு நல்லா இருக்கு.
சிறப்பான முறையிலையும் இளைய தலைமுறையின் ஒரு எழுச்சியான வழிகாட்டலாகவும் இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றது. இன்னும் இளைய தலைமுறைக்கு பல உருவேற்றக்கூடிய முறைகளில் இது செயற்பாடாக வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.